பண்ண நிப்போம். Praise yeshua. அப்ப தேவன் உன்னிடத்துல விரும்புகிற காரியத்துக்குள்ள நீ கடந்து போறதுக்கு நீ ஜெபிக்கணும், உபவாசிக்கணும், தேவனை தேடணும். அப்புறம் அந்த ஏசாயாவுடைய புஸ்தகம்னு நினைக்கிறேன், 40வது அதிகாரம் அதனுடைய 28 29 வாசிக்கிற போது,
பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த யாவாகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை.
சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை.
இதை நீ அறிவாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது.
ஆமென்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து,
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து,
சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள்.
ஆமென்.
யாவுக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து,
ஆனா யாவாகிய யாசுவா மேசியாவுக்கு காத்திருக்கிறவன் என்ன செய்ய மாட்டான்?
புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சேட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
புதுபலன் அடைந்து ஆமென்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
31 வரைக்கும். நடந்தாலும் சோர்வடைய மாட்டாங்க. அப்ப நீ என்ன செய்யணும்ன்ற, யாவுக்கு காத்திருக்கிறவனாக நீ மாறணும். முடியுமா? அவருடைய சமூகத்தில் நீ காத்திருந்தா போதும். காத்திருக்கிற அனுபவமே நம்மகிட்ட இல்லையே. எதுக்கு காத்திருப்போம்? சோறுக்கு காத்திருப்போம். சினிமா டிக்கெட் வாங்கி சினிமா தேட்டரில் காத்திருப்போம். டிவிக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டு அடுத்த நாள் கதைக்கு வேண்டி காத்திருப்போம். ஆமா, ஆமாவா இல்லையா? ஆமீன். இதான் இன்னைக்கு. ஆனா என்னைக்காவது யாவுடைய பலத்திற்காக காத்திருக்கிற யாராவது உண்டா? கழுகுகளை போல சேட்டைகள் அடித்து பறக்கிற ஒரு அனுபவம் எனக்கு வேணும், நான் அவருடைய ராஜ்யத்துக்கு போகணும்னா நானும் பறந்து ஒரு நாள் போகணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு இருந்தா நிச்சயமா அந்த கழுகனுடைய சேட்டைக்காக எப்படி காத்திருப்போம்? நீ காத்திருப்பே இல்லையே. ஒரு காலத்துல சென்னை பட்டணத்தில் இருந்த நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னா சனிக்கிழமை காத்திருப்பு ஜெபம் நடத்துவோம். Praise yeshua. இருக்கிற இடத்துலாவது ஜெபம் பண்ணு. நீ எங்கே இருக்கிறியோ அங்கே இருந்து ஒரு மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அடுத்த நாள் ஆராதனைக்காக ஜெபம் பண்ணிப்பாரு. ஜெபம் பண்ணும்போது தேவன் உன்னோடு கூட பேசுவார், உன்னுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார், உனக்கு சித்தமான காரியத்தை உனக்கு செய்து உனக்கு நன்மையானதை செய்து முடிப்பார் அல்லவா? அப்போது சோர்வு வராதபடி உன்னை பாதுகாத்துக் கொள்வார் அல்லவா? இன்னைக்கு பாரு, உன் கிரியை எப்படி இருக்குது? முதல்ல கிரியை மாத்து.
கிரியை மாற்றாம உனக்கு நன்மையானது ஒன்று நடக்குமான்னு கேட்டா நடக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை தேவன் நல்வழிப்படுத்த சோர்ந்து போகாதே என்று சொல்லுகிறார். சோர்ந்து போகிறது தேவனுடைய வேலை இல்லை. அதிலிருந்து பலன் கொடுக்கணும். பலத்தின் மேல் பலத்தை கொடுத்து என் பிள்ளையை நான் பாதுகாக்கணும்னு அவர் நினைக்கிறார். நீ என்ன நினைக்கிற? Praise yeshua. ஒரே ஒரு வசனத்தை வாசித்து முடிச்சிருங்க. 2 கொரிந்தியருடைய புத்தகம் 4வது அதிகாரம் 14, 15.
யாவாகிய யாசுவாவை எழுப்பினவர் எங்களையும் யாசுவாவை கொண்டு எழுப்பி உங்களுடனே கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம்.
ஆமென்.
தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக
நல்ல கேளுங்க, தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக
கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு
அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே என்ன செய்தா பெருகிறது போல.
இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது.
ஆமென். 17, 18 வாசித்து முடிச்சிருங்க.
மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமை உண்டாக்கிறது.
ஆமென், ஆமென், ஆமென்,
ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள்.
ஆமென், ஆமென், ஆமென். அப்ப ஸ்தோத்திரம் செஞ்சா சோர்வு வராது. நீ ஸ்தோத்திரம் செய்யும் முதல்ல செஞ்சேனா உன்னுடைய உபத்திரவம் அதிசீக்கிரத்தில் நீங்கும், விசுவாசம் உன்னில் பெருக ஆரம்பிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஸ்தோத்திரம் செய்ய மாட்டோம், கடமைக்கு செய்வோம். கடமைக்கு செய்யறதுனால உனக்கு பலன் கிடைக்காது. இடைவிடாமல் செய்து பார். தேவன் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய தீங்கை மாற்றி விசுவாசத்துல உன்னை வேரூன்றி நிற்க யாவாகிய yeshua உனக்கு உதவி செய்வார். அப்போது உன்னுடைய சோர்வுகள் எல்லாம் மாறி, உன்னுடைய பலவீனங்கள் மாறி, உன்னுடைய பாவ சுமைகள் மாறி, உன்னுடைய உபத்திரவங்கள் மாறி, நீ யாவாகிய yeshua மேசியாவுக்குள் செழித்து வளர தேவன் உனக்கு கிரியை செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோமா?